ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் நித்தம் ஒரு முத்து. இன்று முன்னூற்று எண்பத்தி மூன்றாவது முத்தாக உதிர்கிறது திரு தமிழருவி மணியன் அவர்கள் எழுதியுள்ள விருந்தோம்பல் என்ற கட்டுரையிலிருந்து சில பகுதிகள். ஒரு விதை தன்னை அழித்து மரமாகிறது. ஒரு நீர்த்துளி தன்னை இழந்து கடலாகிறது. மனிதன் மட்டும் தன்னை இழக்க தயாராக இல்லை. எப்படி அவனுள் இறைத்தன்மை ஏற்படும் என்று ஒரு நாள் தன் முன்னால் கூடியிருந்தோரிடம் கேள்விகளை தொடுத்தார் ஓஷோ. ஒரு வகை இழப்பு மறுவகை லாபம் என்கிறது தாவோயிசம். ஆனால் நம் வாழ்காலத்து மனிதர்கள் எதையும் இழக்க சம்மதிப்பதில்லை. செல்வத்தை குவிப்பவன் பணக்காரன் இல்லை, தேவைகளை குறைத்துக் கொள்பவனே உண்மையான பணக்காரன் என்ற உணர்வு நம்முள் எழவே இல்லை. வாழ்வின் அர்த்தமும் நோக்கமும் மகிழ்ச்சி ஒன்றுதான். மனித வாழ்வின் இறுதி லட்சியமும் அதுதான் என்றார் ஆதி சிந்தனையாளர் அரிஸ்டாட்டில். மனித இனம் மகிழ்ச்சியை பெறுவதற்கான ஒரே வழி மற்றவர்களிற்கு உதவியாக இருப்பதுதான். அனைத்தையும் தன்னுடையது என்று உரிமை கொண்டாடுபவன் எதையும் தன்னோடு தக்க வைத்துக் கொள்வதில்லை. எதை பிறருக்கு நாம் மனமுவந்து கொடுக்கிறோமோ அதுதான் நம்முடையது. எதை நமக்கென்று தக்க வைத்துக் கொள்ள முயல்கிறோமோ அது பிறருடையது என்ற புரிதல் பூக்க வேண்டும். தமக்கென்று சமைக்கும் பாவிகள் பாவத்தையே உண்ணுகின்றனர் என்கிறது பகவத்கீதை. அல்லாவின் மார்க்கத்தில் தம்மிடமுள்ள பொருள்களை செலவிடும் நல்லவர்களின் செல்வத்திற்கு மண்ணிலிடும் ஒரு தானிய மண் மணியிலிருந்து நான்கு கதிர்கள் வெடித்து ஒவ்வொரு கதிரிலும் பல நூறு தானிய மணிகள் விளைவதை உதாரணமாக சொல்லலாம் என்கிறது திருக்குரான். பக்கத்தில் வீட்டு பக்கத்து வீட்டில் இருப்பவர் வயிற்றுக்கில்லாது வாடுகையில் தான் மட்டும் வயிறு புடைக்க உண்பவன் மோமின் ஆக மாட்டான் என்றார் நபிகள் பெருமான். ஒருவனிடம் கொடுப்பதற்கு எதுவுமில்லை என்றால் தன்னுடைய கைகளால் உழைத்து சம்பாதித்து தன் தேவைக்கு போக மீதியை பிறருக்கு அளிக்க வேண்டும். வேலை செய்யும் வாய்ப்பு கிடைக்காவிடில் துன்புற்றவருக்கு இயன்ற உதவி செய்ய வேண்டும். அதற்கும் சக்தி இல்லாவிடில் சக்தியுள்ளவரை அணுகி ஏதுமற்ற ஏழையருக்கு உதவி செய்ய வேண்டும். அதற்கும் வழியில்லாவிடில் தன்னால் பிறருக்கு சிரமம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. அதுவே அவன் செய்யும் தானமும் காட்டும் கருணையும் அளிக்கும் கொடையுமாகும் என்கிறது இஸ்லாம் சமயம். செல்வத்தின் நினைவில் சீரழிபவரும் காலத்தை பொருள் தேடுவதில் செலவு செய்பவரும் தேடிய பொருளில் சிறிதளவேனும் செலவு செய்யாதவரும் இறைவனிடமிருந்து விலக்கப்பட்டவராவார் என்பது நபி மொழி. செல்வத்தை சேர்த்து வைக்கும் கருமி பாவத்தை மூட்டை கட்டி சேர்த்து வைத்து முடிவில் எல்லாவற்றையும் இழக்கிறான் என்றார் புத்தர் பிரான். கருணையாலும் தானத்தாலும் மட்டுமே ஒருவன் பூரணத்துவம் அடைய முடியும் என்கிறது பௌத்த சமயம்.
ஏழை எளியவருக்கு செய்யப்படும் உதவிகள் அனைத்தும் எனக்கு செய்யப்படுபவை என்றார் கருணை வள்ளல் இயேசு. ஏதிலாரையும் எளியர் என்றாரையும் தீது தீர்ப்பதென் சிந்தை கருத்து என்கிறான் கம்பனின் ராமன். கடல் முழுவதும் நீர் நிறைந்திருப்பினும் அதற்கு அமைதி என்றும் இல்லை. அதேபோன்று எத்தனை இன்பங்களை அனுபவித்தாலும் மனித இனத்திற்கு இறப்பு வரை நிறைவில்லை. அணையில் நீர் தேக்குவது தேவைப்படும் போது பாய்ச்சுவதற்கு, ஆடை நெய்வது உடுப்பதற்கு, உணவு சமைப்பது உண்பதற்கு, வீடு கட்டுவது குடியிருப்பதற்கு, கற்பது கற்பிப்பதற்கு, பொருள் ஈட்டுவது பிறருக்கு ஈவதற்கு என்று அழகாக விளக்கினார் அறிஞர் வ சுப மாணிக்கம். விருந்தோம்பல் என்பது காலங்காலமாக தமிழினத்தால் கடைபிடிக்கப்படும் உயர் வாழ்க்கை நெறியாகும். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் பசியாறுவதற்காக சென்ற காலங்களில் நம் முன்னோர் உணவு சமைப்பது இல்லை. விருந்து என்றால் தமிழில் புதுமை என்று பொருள். நமக்கு எந்த விதத்திலும் இதற்கு முன்பு அறிமுகம் இல்லாத மனிதர்கள் நம் வீடு தேடி வந்தால் அந்த புதியவர்களுக்கும் மகிழ்வுடன் உணவு பரிமாறும் பண்பே விருந்தோம்பலாகும். வழிப்போக்கர்கள் இளைப்பாறுவதற்காகவே வீட்டின் முகப்பில் திண்ணை கட்டி வைத்த இனம் தமிழினம். ஆனால் இன்று அந்த வாழ்வியல் மரபே முற்றாக மறைந்துவிட்டது. நாம் வாழ்வையே வணிகமயமாக்கி விட்டோம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே விருந்தோம்பும் பண்புக்கு முதலிடம் கொடுத்த மண் தமிழ் மண்ணாகும். ஏழைக்கும் பாழைக்கும் அனாதைக்கும் அகதிக்கும் உதவுவதே உயர்ந்த வாழ்க்கை என்பதை இன்றைய தமிழினம் மறந்துவிட்டது. பழம்பெருமை பேசும் நாம் நமக்குரிய பண்பாட்டை பறிகொடுத்து விட்டோம். நன்றி, வணக்கம்.